பள்ளிக் கல்வித்துறை கலை திருவிழா 2024-2025 மிகவும் பிரம்மாண்டமாக, கோலாகலமாக இன்று ஆரம்பமானது. நமது தமிழக முதல்வர், துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவ்விழாவினை பங்கேற்று பரிசுகளை வழங்கினார்.
தூத்துக்குடி, திருச்சி, திருநெல்வேலி மாவட்டத்து மாணவர்கள். தூத்துக்குடி, திருச்சி, திருநெல்வேலி மாவட்டத்து மாணவர்கள்.
வருவார்ப்பா அவரு.
தூத்துக்குடி மாவட்டம். தொடர்ந்து மேடைக்கு வரக்கூடியவர்கள் திருச்சி மாவட்டத்து மாணவர்கள்.
கை கொடுக்காருப்பா, அப்படியே கையை வச்சுட்டு நிற்கிறாருப்பா. நான் பயந்துட்டேன், வேற ஏதோ நிற்கிறாரு.
திருச்சி மாவட்டத்து மாணவர்களை தொடர்ந்து திருப்பத்தூர், திருப்பூர், திருவள்ளூர் மாவட்ட மாணவர்கள். திருப்பத்தூர், திருப்பூர், திருவள்ளூர். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அவர்களோடு திருச்சி மாவட்ட திருநெல்வேலி, திருவாரூர், வெள்ளூர். திருவாரூர், வெள்ளூர், நாமக்கல் மாவட்டம். திருவாரூர், வெள்ளூர், நாமக்கல் மாவட்டம். திருவாரூர், வெள்ளூர், நாமக்கல் மாவட்டம்.
கலைஞர்கள் என்று ஒப்பிட்டு வாழ்த்தியது மிகவும் அருமையான ஒரு வாய்ப்பு. என அந்த வகையில் வருங்கால கலைஞர்களாக இந்த குழந்தைகள் எல்லாம் மிளிர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு, நம்முடைய இந்த இனிய நிகழ்வில் வந்து வாழ்த்துரை வழங்கிய மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அனைத்திற்கும் மேலாக துறையின் அனைத்து வழிகாட்டியாக இருந்து கொண்டு குழந்தைகளுக்கும் கல்வி செயல்பாடுகளுக்கும் இணை செயல்பாடுகளுக்கும் விளையாட்டு செயல்பாடுகளுக்கும் ஊக்கம் தந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விழாவிலே பங்கேற்ற வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள், மதிப்பிற்குரிய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்திருக்கக்கூடிய மதிப்புமிகு பள்ளிக்கல்வித்துறையுடைய செயலர் அவர்கள், தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய மேலாண்மை இயக்குநர் அவர்கள், இந்த இத்தனை செயல்பாடுகளையும் ஒருங்கிணைத்து மிக அற்புதமாக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தினுடைய மாநில திட்ட இயக்குநர் அவர்கள், பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து இணை இயக்குநர் பெருமக்களுக்கும் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அருமையான நிகழ்வினை ஒருங்கிணைத்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தினுடைய கூடுதல் இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த குழந்தைகளை உருவாக்கிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கே அழைத்து வந்த பெற்றோர்களுக்கும் உங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு பெற்றோர்களே, அன்பு ஆசிரியர் பெருமக்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வேண்டுகோளும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆசியும் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய குழந்தைகள் எல்லாம் கல்வி செயல்பாடுகளோடு விளையாட்டு, ஓவியம், இசை பல்வேறு துறைகளிலும் எப்போதும் பரிணமிப்பார்கள் என்ற உறுதியை அவருக்கு தந்து அவர்களெல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அற்புதமான இந்த அரங்கத்தை தந்த அனைவருக்கும் நன்றியை கூறி இந்த நன்றியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
जागे तव शुभ आशीष मागे गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।